இப்போ நம்ம வீட்டில் பழைய பெட்ஷீட்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதை யூஸ் பண்ணி நம்ம டோர்மேட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு லென்த்தாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து டேப் அளவெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம வந்து எந்த அளவுக்கு லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரே மாதிரியான கட் பண்ணிக்கோங்க. இப்போ நைட் பேண்ட்டு, லெக்கிங்ஸ், பர்முடாஸில் இருக்கக்கூடிய அந்த லேஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி மூணு மூணு பீஸ் நம்ம எடுத்து இப்படி இந்த மாதிரி டைட்டாக முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. எத்தனை ஜடப்பின்னலெல்லாம் பின்னுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி வந்து பின்னிக்கோங்க. இல்லை ஊசி நூல் எடுத்து இந்த எட்ஜில் வந்து நீங்கள் தைச்சு கூட வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து அது அவிழ்ந்து போகாது. இப்போ நான் எடுத்துக்கிட்ட துணிகள் எல்லாமே இதே மாதிரி நான் வந்து பின்னி வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே வரலாம். பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இது நம்ம கீழே முழுவதும் அப்படியே தைச்சு முடிச்சிடலாம். இந்த எட்ஜும் இந்த எட்ஜும் வந்து அப்படியே ஜாயின் பண்ணிகிட்டே வரணும். இந்த டோர்மேட் முழுவதுமே நான் போட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு.